கரூர் வாங்கல் அக்ரஹாரம் அருள்மிகு ஸ்ரீ அபய பிரதான வரதராஜ பெருமாள் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா. கரூர் மாவட்டம் மண்மங்கலம் வட்டம் வாங்கல் அக்ரஹாரம் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ அபய பிரதான வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு அபய பிரதான வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் பிரத்யேகமாக யாக குண்டங்கள் அமைத்து முதல் கால யாக வேள்வி தொடங்கி நான்கு கால யாக வேள்வி வரை நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட புனித தீர்த்த கலசத்திற்கு பட்டாச்சாரியார்கள் மகா தீப ஆராதனை காட்டினர். தொடர்ந்து பட்டாச்சாரியார்கள் நான்கு கால யாக வேள்வியில் பூஜிக்கப்பட்ட புனித தீர்த்த கலச குடத்தை மேளதாளங்கள் முழங்க தலையில் சுமந்தவாறு ஆலயம் வலம் வந்து கோபுர கலசம் வந்தடைந்தனர். அதைத் தொடர்ந்து கோபுர கலசத்திற்கு வான வேடிக்கை முழங்க ஏராளமான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் நான்கு கால யாக வேள்வியில் பூஜிக்கப்பட்ட புனித தீர்த்தத்தை பட்டாச்சாரியார்கள் வேத மந்திரம் ஓதியபடி கோபுர கலசத்திற்கு ஊற்றினர். தொடர்ந்து மூலவர் உள்ளிட்ட பரிவார சுவாமிகளுக்கு பூஜிக்கப்பட்ட புனித தீர்த்தத்தால் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. தொடர்ந்து கூடியிருந்த அனைத்து பக்தர்களுக்கும் மஞ்சள், துளசி உள்ளிட்ட பிரசாதங்கள் வழங்கப்பட்டு விழா சிறப்பாக நிறைவு பெற்றது. கரூர் வாங்கல் அக்ரஹாரம் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ அபய பிரதான வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் நடைபெற்ற அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை காண ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.